சூலகிரி பகுதியில் தீயணைப்பு நிலையம் அமைப்பதற்கு உத்தரவிட்ட தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த விவசாயிகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூலகிரி பகுதியில் சிறு குறு நிறுவனங்கள் அதிகமாக இயங்கி வருகிறது இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியாருக்கு சொந்தமான மெத்தை கம்பெனி ஒன்று தீப்பற்றி எரிந்து அனல் தீயை அணைக்க முடியாத அளவுக்கு தீயணைப்பு வாகனங்கள் வருவதற்கு தாமதமானதால் முற்றிலும் எரிந்து நாசமானது இந்த நிலையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனருமான வழக்கறிஞருமான ஈசன் முருகசாமி அறிவுரையின் பேரில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியருக்கும் ஓசூர் சார் ஆட்சியருக்கும் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து சூளகிரி பகுதியில் தீயணைப்பு நிலையம் மற்றும் மீட்பு பணிகள் நிலையம் வேண்டி மனு வழங்கப்பட்டது இந்த நிலையில் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு கடந்த இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விவசாயிகள் மனு வழங்கினார் இந்த கோரிக்கை ஏற்று தமிழக முதலமைச்சர் சூளகிரி பகுதியில் தீயணைப்பு நிலையம் அமைப்பதற்கு சுமார் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்றத்தில் பேசி ஒதுக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர் இன்று சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேச தெரிவிக்கையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியில் மக்கள் தொகையானது இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு ஆகும் கிராமங்களில் மக்கள் தொகை ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு ஆகும் இந்த நகரை சுற்றி கிழக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் மேற்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் ஓசூர் வடக்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தெற்கு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் ராயகோட்டை தீணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன இந்த நிலையில் சூளகிரி பகுதியில் கட்டாயம் அவசியமாக தீயணைப்பு நிலையம் வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது இந்த நிலையில் தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் டி எம் சீனிவாசன் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேச ரெட்டி உழவர் உரிமை மீட்பு அணி மாவட்ட நிர்வாகி திம்மராஜ் மாவட்ட அணி செயலாளர் ரமேஷ் கோட்ட தலைவர் வெங்கடராஜ் மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணன் மாவட்ட கௌரவ தலைவர் நாராயண் ரெட்டி ஒன்றிய செயலாளர் நாகராஜ் தியாகராஜ் கோபாலப்பா தாசப்பா கிருஷ்ணப்பா களமங்கலம் ஒன்றியம் பாபு சிவா கிருஷ்ணன் பலர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது பேர் பி கே கணேஷ் ரெட்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் நாம் இங்கே நின்று இருக்கக்கூடிய இடம் வந்து சூளகிரி ஒட்டாட்சியர் அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் சூளகிரி வட்டத்திலே வந்து தீயணைப்பு துறை நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் நாலு மாத காலமா ஒவ்வொரு மாத இது குறை தீர்க்கும் கூட்டத்தில் வந்து மனு கொடுத்திருந்தார் இந்த மனு ஏற்றுக்கொண்ட மாவட்ட நிர்வாகம் அதே போல தீயணைத்து துறை நிர்வாகம் ரெண்டுமே வந்து முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறார் இது மாண்புமிக தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டம் நடக்கும்போது இந்த சூளகிரிக்கு வந்து கிருஷ்ணகிரில இருந்து வந்தா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒசூர்ல இருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி அஞ்சு முப்பது கிலோமீட்டர் ஆகும் ஆனா இங்க ஏதாவது ஒரு அசம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது இங்கிருந்து போகுதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்து ஏற்றுக்கொண்டு மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நம்ம சூளகிரிக்கு வந்து தீயணைப்புத்துறை நிலையம் வந்து ஒண்ணு எங்கே உத்த சட்டமன்றத்தில் வந்து பேச்சு ஒரு நிலையம் இங்கே அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு இது இதுல வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நீண்ட நாள கோரிக்கையாக இது வந்து இந்த தீயணைப்புத்துறை இங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் சில அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாரு நாங்க தான் நாங்க தான் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாரு ஆனா இதுக்கு வந்து முழு காரணமே பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட செயல் சீனிவாசன் தான் நாலு மாத காலமா முதலமைச்சர் இதுக்கு இதுக்கு நம்ம சொல்லணும்னா ரீசன்டா வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய தொழிற்சாலையில வந்து பெரிய தீ விபத்து நடந்த பிறகு யாருமே கண்டுகொள்ளாது இருக்கும்போது அன்னைக்கு கூட தான் வந்து தீயணைத்து துறைக்கு புகார் தெரிவித்து அங்கிருந்து வருது குழி இந்த எல்லாமே வந்து சேதாரம் அதிகமாயிட்டு இருந்துச்சு இந்த தொழில் தொழிற்சாலையில இப்படி இருக்கும் போது ஒவ்வொரு நாளுமே சூளகிரி வட்டத்திலே சூளகிரி மத்திய மாவட்ட செயலாளர் மற்றும் ஒன்றிய செயலர் நாகராஜ் இவருக்கு ரெண்டு பேருமே வந்து இந்த ஒட்டத்தில் வந்து என்னென்ன தேவைப்படும் என்பது குறைத்திருக்கும் கூட்டத்தில் ஒவ்வொரு மாத காலமும் வந்து அவர் மனு கொடுக்கிறார் ஒன்னொன்னா நிறைவேற்றி இப்படி வந்துட்டு இருக்குது இப்படி வந்திருக்கும் போது இப்ப நாங்க இங்க கொடுத்து நின்று என்ன பேட்டி கொடுக்குறீங்கன்னா இந்த தீயணைப்பு துறைக்கு ஒரு நிலையத்துக்கு வந்து ஒரு இடம் வேணும் அந்த இடம் ஒண்ணு பட்டாச்சார கேட்கலாம் நாங்க இங்க முன்னாடி வந்திருக்கிறீங்க இதே போல டிஎஃப்ஓ கிருஷ்ணகிரில இருந்து தீயணைப்பு துறையின வேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி வந்திருக்காரு இடம் பாக்கறது போயிருக்கிறாரு வந்து நாங்க எல்லாருமே வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாக நிர்வாகிகளும் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியனும் மத்திய மாவட்ட செயலர் சீனிவாசன் மேற்கு மாவட்ட செயலர் கணேஷ் ரெட்டி இதே போன்ற நம்மளுடைய சூளகிரி ஒன்றிய செயலாளர் நாகராஜ் அதே போல சூளகிரி ஒன்றிய பொருளாளர் வந்து நம்ம தியாக தியாக ராஜா தலைவர் அவர்கள் ஆர்டிஐ வந்து தியாகராஜன் அவர்கள் மற்றும் கிளமங்கல ஒன்றிய செயலாளர் பாபு அனைத்து ஒரு துறையினர் வந்து ஒரு ஒரு இதுல வந்து ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கவங்க அனைத்து தான் இருக்கிறாங்க இதுல வந்து நம்ம கிளமங்கல்ல ஒன்றிய பொருளாளர் கோபால் ரெட்டி அனைவருமே இந்த கூட்டத்தில் கலந்து இங்கு தொழிற்சாலை தொழிற்காலனுக்கு வந்து நாங்க வந்து ஒரு பேட்டி கொடுக்கறோம் இது வந்து ஒவ்வொரு முறையிலே வந்து சூழகிரி வட்டத்தில் அடிக்கடி விபத்துகள் அதிகமா இருக்கு அங்கே ஒரு மேம்பால அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இது அதை ரெண்டு சேர்த்து கொடுத்து அங்கே ஒரு தீயணைப்பு காரணமே எந்த அரசியல் கட்சி கிடையாது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் லெட்டர் பேர்ட் தான் இன்னைக்கு இதுவரையும் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் பேர் பிகே கணேஷ் ரெட்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேல எந்த இடத்துல அந்த தீயணைப்பு துறை அலுவலகம் ஏற்படும் இடம் எந்த இடத்துல இந்த இடம் வந்து சப்படி என்கிற ஒரு இடத்துல வந்து இடம் இடம் பாக்குறது போயிருக்கிறாரு இது இது இருக்கிறது சூழ்கிரி வட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த டவுனுக்கு குறுக்கா இருக்கணும் ஏன்னா விபத்துக்கு அடிக்கடி தொழிற்பேட்டை இருக்கிறது எல்லாமே வந்து ஹைவேல பக்கத்துல தான் இருக்கு ரீசெண்டாக வந்து தொழிற்பேட்டை வந்து புதிதாக அமைச்சிருக்கிறார் இதே போல நம்ம உத உதனப்பள்ளி பக்கத்துலேயே இதுக்கு வந்து ஒரு தீயணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி மாண்புமுக தமிழக முதலமைச்சர் அவர் அறிவித்திருக்கிறார் இதுக்கு வந்து நம்ம சங்கத்தின் சார்பாக மாண்புமுக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு நன்றியே தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே சுப்பிரமணி மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ரெட்டி மத்திய மாவட்ட செயலர் டி எம் சீனிவாசுலு இங்க வந்து நாங்க வந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து உழவர்களின் உரிமைக்காக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பொது சேவைகளிலும் பொதுநல அக்கறையோடும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில சூழகிரி பகுதியில் அடிக்கடி தீ விபத்து ஏற்பட்டால் நீண்ட தொலைவிலிருந்து வந்து தீயணைப்பு வண்டி வரணும் அப்படின்றதுனால இங்க ஒரு தீயணைப்பின் நிலையம் அமைக்கப்படப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு டி எம் பல் பல்வேறு மனுக்கள் கொடுக்கப்பட்டது இந்த மாவட்ட நிர்வாகமும் அதன் அக்கறையோடு செயல்பட்டு அது தன்னுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில் இப்போ கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து தீயணைப்பின் நிலை அமைப்பதற்காக ஒரு ரெண்டு கோடி நாற்பது லட்சம் இங்க வந்து சாங்ஷன் இருக்குது பதினெட்டு இருக்கு எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்காக ஒரு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்த உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இதை இந்த சட்டமன்றத்திலே கூட்டத்தொடனிலேயே செயல்படுத்தி ஆணை பிறப்பித்த உயர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்